வணக்கம் Astro Gyana அன்பர்களே, நான் ரமணன் அஸ்ட்ராலஜர் பேசுகிறேன். இந்த பூரட்டாதி மாதத்துக்குரிய அனைத்து ராசிகளினுடைய பலனையும் பார்ப்போம். தனுர் ராசி அன்பர்களுக்கு வந்து ராசியாதிபதியான குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். அவர் வக்கரமாக இருக்கார். 7ல் வந்து இவங்களுக்கு யோகாதிபதி பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் இருக்கார். அதே மாதிரி இவங்களுக்கு சூரிய பகவான் வந்து 10ஆம் இடத்தில் இருக்கார், புதனோட சேர்ந்து இருக்கார். இந்த காலகட்டம் வந்து இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி, தொழிலில் ஒரு ரெக்கக்னிஷன், சொந்த தொழில் பார்ப்பவர்களுக்கு வந்து ஒரு அனுகூலமான ஒரு காலகட்டம், தொழில் எக்ஸ்பேன்ஷன் எல்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு காலம். லீகல் இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுனாக்கா இந்த காலகட்டத்தில் வந்து செட்டில் பண்ணிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாக்யாதிபதி வந்து சேர்ந்திருக்கார். அந்த விஷயங்கள் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாக முடியும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராசியாதிபதி வந்து வக்கரமாகக்கூடிய அக்டோபர் 15. அப்போ இவங்களுடைய பிளான்ஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து பாசிட்டிவாகவே முடியும். இந்த காலகட்டம் வந்து இவங்களுக்கு மனக்குழப்பத்துக்குரிய ஒரு காலம் நீங்கி தொழில் விருத்திக்குரிய ஒரு காலமாக அமைகிறது. ஆனாலும் அந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வந்து கொஞ்சம் வக்கரமாக இருக்கிறதுனால அடிக்கடி இவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது, யோகா பயிற்சி பண்ணுவது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நல்லது. கொஞ்சம் சோஷியலைஸ் பண்ணிக்கிறது இவங்களுக்கு வந்து இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியில் கொண்டு வரதுக்கு, ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இது வந்து பாசிட்டிவான காலகட்டமே. இப்போ வந்து பொதுவாக மக்கள் வந்து 7.5 நாட்டு சனி நடக்கிறது, எனக்கு அஷ்டம சனி நடக்கிறது, சனீஸ்வரருடைய 2ஆம் சுற்று நடக்குது, இந்த மாதிரிலாம் ஒரு பீதி ஒன்று இருக்குது. ஜென்ரலாக வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சனீஸ்வரர் வந்து கர்மகாரகன். அவருக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா அவர் உங்களை வந்து எந்த வகையிலையும் கஷ்டப்படுத்த மாட்டார். சரிங்களா? ஜென்ரலாகவே எந்த கிரகமும் யாரையும் கஷ்டப்படுத்தணுங்கிறது ஒரு இதில் அவங்க கிடையாது. அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, அவ்வளோதான். அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட லைஃப் ஸ்டைலையும் இதையும் நம்ம வந்து மவுல் பண்ணிக்கணுங்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ சனீஸ்வரருடைய இந்த மாதிரி காலகட்டங்கள் வருது அப்படின்னா என்ன? வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேஜர் சேஞ்சஸ்லாம் இந்த பீரியடை தாண்டினதுக்கப்புறம் தான் நிறைய பேர் கிடைக்கும். இதை நிறைய தடவை நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அந்த பயம் நீங்கிறதுக்காக வேண்டி சில சில விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்கிறதுக்காக வேண்டி சொல்கிறேன். சனீஸ்வரருக்கு பிடிச்சது உழைப்பது. முதல்ல உழைக்கணும். உழைக்கிறதுக்கு வந்து இல்லை என்னால் முடியலை, நான் படுத்து தூங்க போகிறேன், இப்போ என்னால் முடியாது, இந்த மாதிரி வார்த்தைகள் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்போ உழைப்பு அப்படின்னு கூப்பிட்டாலும் நீங்கள் வந்து உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். நான் உழைச்சதுக்கான கூலின்னு கேட்கக்கூடாது.
ஏன்னா அதனுடைய கூலியை அவர் தான் கொடுப்பார். நீங்கள் ஒருத்தர்கிட்டக்க நீங்கள் வந்து கடன் பட்டிருக்கீங்க, அதனால் நீங்கள் அவங்களுக்கு வேலை பார்க்குறீங்க. உங்களுக்கு யார் கடன் பட்டிருக்காரோ அவர் உங்களுக்கு தேவையான சமயத்தில் காசை கொண்டு வந்து கொடுப்பார். சரியா? இது இந்த மாதிரி ஒரு மேட்சில் தான் சனீஸ்வரருடைய இது வந்து நடக்கும். வேலை பார்ப்பது சனீஸ்வரருக்கு பிடிக்கும். நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வேலையை பர்ஃபெக்டாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும். பண்ணலைன்னா திரும்பி திரும்பி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பொறுமையாக உட்காந்து பார்த்துட்டே இருப்பார். அதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ கர்மக்காரகனுக்கு நீங்கள் கர்மா பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப பிடிக்கும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அவருக்கு வந்து எல்லாரையும் சமமாக பார்ப்பது பிடிக்கும். ஒரு செக்டான கிளாஸுக்கு மட்டும் நான் வந்து மரியாதை கொடுப்பேன், இன்னொருத்தாளுக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இல்லாமல் எல்லாரையும் சமமாக பார்ப்பது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு மரியாதை கொடுத்தால் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதே இது ஆப்போசிட்டாக பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அடியும் விழும். சரியா? இது சிம்பிளான டிப்ஸ். சனீஸ்வரரை பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து வாழ்க்கை வழிமுறையில் நீங்கள் வந்து கொண்டு போக வேண்டிய ஒரு சிம்பிள் டிப்ஸ். அதை தவிர அஃப்கோர்ஸ் நிறைய கோயில்கள் இருக்குது, நிறைய மகிமை வாய்ந்த கோயில்கள் இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஆனால் இந்த ஒரு பேசிக் விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும். இப்போ வந்து கோவிலில் போய் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள், இவங்க பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள், என் பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு அம்பாள்கிட்ட போய் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் வந்து இருக்கிற பெண்களை வந்து கொடுமைப்படுத்தினீங்கன்னா சாபந்தான் வந்து சேரும். சரியா? அதே மாதிரி இதுலேயுமே நீங்கள் வந்து இந்த ஒரு வழிமுறையை வந்து கரெக்டாக பிடிச்சிக்கிட்டிங்கனாக்கா அது பிளெஸ்ஸிங்காக மாறும். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் இந்தந்த வழிமுறைகளை நீங்கள் வந்து கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்.